ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு அந்த வரிசையில மலக்குகள் பேசுவதை கேட்க போறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாசாவிலிருந்து எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மலக்குகள் பேசுறதை நம்ம என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கோமா? நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். ஆனா மலக்குகள் பேசுறதை வானத்திலிருந்து எடுத்து விட்டுருக்காங்க. ஏன் மலக்குகளை பேசுறதை வந்து வானத்திலிருந்து எடுத்திருக்காங்கன்னா, மலக்குகள் எப்போதும் வானத்துலதான் இருப்பாங்க. அவங்களுடைய டியூட்டியே வந்து பாத்தீங்கன்னா வானம் தான். வானத்திலிருந்து வருவாங்க, நம்ம இடத்துல வந்துட்டு நன்மையை வந்து கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தா கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. இல்ல வந்து கணக்கு எழுதுறதுக்கு வர்ற மலக்கா இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து கணக்கு எழுதிட்டு வானத்துக்கு தான் போவாங்க. நம்மள்ட்டயே மலக்கு இருப்பாங்களான்னு கேட்டீங்களா, நம்மள்ட்டயே மலக்கு இருக்க மாட்டாங்க. வானத்துல இருந்து வருவாங்க. டெய்லி ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு மலக்கு வருவாங்க. காலையிலயும் மாலையிலயும் வருவாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் எழுதுற நன்மையெல்லாம் ஒருத்தர் எழுதிட்டு என்ன பாவம் செஞ்சோன்னு எழுதிட்டு அவர் சாயங்காலம் அல்லாஹ் இடத்துல போயிடுவாங்க. மறுபடியும் சாயங்காலம் இன்னொரு மலக்கு வருவாங்க. அவங்க மறுபடியும் அடுத்த நாள் காலையில ஃபஜ்ர் வரையும் வந்து எழுதுவாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஷிஃப்ட் மாறும்போது மறுபடியும் இந்த மலக்கு மேல போயிடுவாங்க. இப்படி மலக்குகள் தங்கக்கூடிய இடமே வானம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் போனாங்க. அதுவும் இப்ப போற மாதிரியான எந்த ஒரு சௌரியமும் இல்லாம ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடியே போனாங்க. இப்ப எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க போறாங்க, நிலாவுக்கு போய் ஆராய்ச்சி செய்யறாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா இவங்க இன்னைக்கு சொன்னதை விட பெருசானதா, பிரம்மாண்டமானதா, அதிகமானதா நபி அவர்கள் பார்த்திருக்காங்க. ஏன்னா மனிதர்கள் உருவாக்கி அந்த மிஷின் மூலமா போறாங்க. ஆனா நபி அவர்கள் எப்படி போனாங்க? அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு ஜிப்ரீல் மூலமாக போனாங்க. புராக் எனும் ஒரு குதிரையின் மூலமாக, அந்த வாகனத்தின் மூலமாக போனாங்க. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானத்துக்கு போயிருக்காங்க. ஒரு வானம் இல்ல, ரெண்டு வானம் இல்ல, ஏழு வானத்துக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு சொல்ல போனா எந்த ஒரு நவீன விஞ்ஞானம் ஏழு வானம் இருக்கிறத கூட வந்து பத்தி பேச முடியல. அதை வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல தான் வந்து கண்டுபிடிப்பாங்களா இருக்கும். ஆனா நபி அவர்கள் ஏழு வானத்துக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்திருக்காங்க. அதுல வந்து சொல்றாங்க, ஒரு வானத்துல மலக்குமார்கள் வந்து கால் வைக்க முடியாத அளவுக்கு வந்து என்ன பண்றாங்களாமா, அங்க வந்து சஜ்தா செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு கூட்ட மலக்குமார்கள் அவங்களுடைய வேலையே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சஜ்தா செய்யறதுதான். அவங்க படைக்கப்பட்டதுல இருந்து உலகம் அழியிற வரையும் அவங்க சஜ்தா தான் செஞ்சுட்டு இருப்பாங்களாமா. சஜ்தாவுல இருந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பாங்களாமா. அதுதான் வந்து நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க சஹாபாக்கள்கிட்ட. நான் நிறைய விஷயத்த அங்க பார்த்திருக்கேன், அதை நான் உங்களுக்கு இன்னும் சொல்ல, அதெல்லாம் சொன்னா நீங்க வியந்துருவீங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மலக்குமார்கள் அல்லாஹுவை புகழ்வதுல அந்த வானமே அதிர்ந்து கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ். நமக்கு அந்த அதிர்ச்சி இங்கிருந்து தெரியுதான்னு கேட்டா தெரியல, அவ்வளவுதான். ஆனா இதை வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, our space is not silent அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அவர் ஸ்பேஸ்னா அந்த விண்ணுலகம், அந்த விண்ணுலகம் இருக்கு பாருங்க, அந்த விண்ணுலகம் அமைதியானது கிடையாது அப்படிங்கிறதான் அந்த சயின்டிஸ்டுடைய கூற்று.
ஆக்சுவலா இதவே வந்து முன்னாடி எல்லாம் சொல்லியிருந்தா நம்பி இருக்க மாட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்துல என்ன நினைச்சாங்கன்னா, உலகத்துல மட்டும்தான் மனிதர்கள் வாழ்றாங்க, அங்கதான் கிராவிடேஷன் இருக்கு, அதனால அங்கதான் சத்தம் இருக்கும். மத்தபடி வானத்துல, அதாவது வானம்னா மேல இருக்கக்கூடிய நிலா, அங்க இங்க எங்கேயுமே வந்து சத்தமே கேட்காது. எப்படி இருக்கும்னா மயான அமைதியா இருக்கும். ஒரு பின்னு போட்டா கூட கிளாங்குன்னு கேட்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சொட்டு சத்தம் கூட இல்லாம மேல எப்படி இருக்கும், நம்மளுடைய ஸ்பேஸ் வந்து அமைதியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அமைதியை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சயின்டிஸ்ட் தான் கண்டுபிடிக்கிறார், இல்ல இல்ல நம்ம ஸ்பேஸ்லயும் வந்து என்ன வரும், சத்தமெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அப்பா அவர் என்ன பண்றாரு, சேட்டலைட் அனுப்பி அங்கிருந்து என்ன பண்றாங்க, ஆடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த ஆடியோ கொண்டு வந்து போட்டு பாக்குறாங்க. அந்த ஆடியோ போட்டு பார்க்கும் போது தான் தெரியுது, இந்த உலகத்துல இப்ப நாம பேசுறதெல்லாம் இருக்குல்ல, ஒரு டெசிபிள் இருக்கு. டெசிபிள்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சவுண்டுக்கு சொல்லக்கூடிய அளவு. எப்படி வந்து நம்ம வந்து தண்ணி பெட்ரோல்லாம் லிட்டர்னு சொல்றோமோ, அதே மாதிரி வந்து கெட்டியா இருக்கிற பொருள்லாம் வந்து கிலோகிராம்னு சொல்றோமோ, அந்த மாதிரி சவுண்டை எப்படி வந்து கணக்கு போடுவாங்கன்னா டெசிபிள்னு சொல்லிட்டு கணக்கு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட டெசிபிள்ல இருக்கிறது மட்டும் தான் மனுஷனுடைய காது கேட்கும். அதை விட அதிகமா இருக்கிறதும் அதை விட கம்மியா இருக்கிறதும் கேட்காது. அப்ப வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா பத்துக்கு மேல இருக்கிறதான் கேட்கும், இருபதுக்குள்ள இருக்கிறதான் கேட்கும், அதுக்கு மேலையும் கீழே இருக்கிறது கேட்காது அப்படிங்கிறதா உண்மையாக இருந்துட்டு இருக்கு. அதனால என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆடியோ கொண்டு வந்து போட்டு பார்த்தாங்க பாருங்க, அது மனிதர்களுடைய காதுகள் கேட்க முடியாத சத்தமா இருக்கு. அது கேட்க முடியாத சத்தமா இருந்தனால அதுக்கு மேல ஜாஸ்தியா போனனால மனிதர்கள் அதை கேட்க முடியல அப்படின்னு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சத்தமா கேளுங்க, காதே கொய்யின்ற ஒண்ணுமே கேட்காது, காது அடைச்சுக்கிச்சு, காது கொய்யுங்குது, என்ன சத்தமே கேட்கல அப்படிம்போம். அந்த மாதிரி ஒரு அளவுக்கு மிஞ்சின சத்தமாக அது இருந்திருக்கு. அதை கொண்டு வந்து அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ப்ராசஸ் பண்ணி போட்டு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா பல கோடி பேர் உலகத்துல ஒரே நேரத்துல ஒரே வார்த்தையை சொன்னா என்ன வருமோ அந்த சத்தம் தான் இதுன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், பல கோடி பேர் ஒரே நேரத்துல ஒரே வார்த்தையை சொல்றதை தான் நபி அவர்கள் சொன்னாங்க. நான் பார்த்ததை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க மலக்குமார்கள் ஒரே நேரத்துல சஜ்தாவுல ஒரே விஷயத்தை திக்ரு செய்யறாங்க, அதனால அங்க அதிருதுன்னு சொன்னாங்க. அதை தான் இங்க சயின்டிஸ்டும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு நம்மளுடைய ஸ்பேஸ் வந்து அமைதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போது விஞ்ஞானமும் உணர்ந்து கொண்டு இருக்கு. அங்கிருந்து வந்து அந்த ஆடியோ போடுறேன், இந்த ஆடியோ கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை கேட்கும் போது எந்த வார்த்தையும் புரியலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மயான அமைதியாக இருக்கும்னு சொல்லப்பட்ட அந்த ஸ்பேஸ்ல இந்த ஒரு சவுண்ட் வந்திருக்கு. இது மனசனுடைய இயருக்கும் வந்து டெசிபிளுக்கும் அப்பாற்பட்டிருக்கிறதுனால நமக்கு அது சரியா புரியாம இருக்கு. அதற்கான மிஷின்ல போட்டு கேட்கும் போது இது வந்து ஒரு ஒருமித்த ஓசையாக ஒரே நேரத்துல வந்து சொல்லப்படக்கூடியதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வே போதுமானவன். எவ்வளவு பெரிய மிராக்கிள் பாருங்க. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் விரும்புறவங்களுக்கு அத்தாட்சிகளை காட்டி கொடுப்பான். இதே மறுக்கிறவங்களுக்கு அந்த அத்தாட்சிகளை குறை சொல்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பான். நாம் எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டுதான் இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.